சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். அதாவது ஜூலை பதினோராம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க, செவ்வாய் பெயர்ச்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார். இடம் இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், க கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது. அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாயை குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர். பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த கடக ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இந்த நாற்பத்தி ஐந்து நாளும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? எங்கள் கடக ராசிக்கு முதன்மையான யோகா யோகாதிபதி செவ்வாய் தாங்க. முதல் தர யோகாதிபதி கடக ராசிக்கு செவ்வாய் பகவான். அவர் வந்து பத்தில் இருந்ததும் ஓகே தான், பதினொன்றில் வந்தது அதை விட சூப்பர். இந்த கடகராசி புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றில் இருக்கார். அந்த பதினொன்றில் அவர் மட்டும் இருந்தால் கூட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தாங்க நல்லது நடக்கும். ஆனால் குருவோடு சேர்ந்ததால் நூறு சதவீதம் நல்லதே நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்லது நடக்க போகுது. இந்த நாற்ப நாற்பத்தஞ்சு நாளும் உங்களுக்கு சில்வர் ஜூப்ளி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில்வர் ஜூப்ளி. இதில் இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கார். அது எல்லாத்த விட பியூட்டி. அப்போ அவர் ஏ ஏதாவது என்னன்னா, அஷ்டமத்து சனியினுடைய பலனை அவர் தரப்போகிறதில்ல, தீய பலன்கள் வரப்போகிறதில்ல, வராது. அப்போது யோகமான பலன்களை அனுபவிக்கணும்னு விதி இருக்குது உங்களுக்கு. இப்போது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் குருவும் பதினோராம் இடத்தில் இணைந்திருப்பது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. பூமி சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் வீடு சார்ந்த விஷயங்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்கும் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் சில்வர் ஜூப்ளி பொற்காலம்.
ஏதோ சும்மா இருந்தவங்க ஏதோ சுற்றிட்டு ஏதோ ஒரு தொழில் ஒன்று க கிடச்சிது, ஒரு கமிஷன் கிடச்சிது அப்படின்னு பார்ப்பாங்க இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள். ஏன்னா இப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார், சூப்பர். அதே மாதிரி இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் இடம் ஃப்ளாட்டு கட்டி அப்படியே அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. ஆனால் சேல்ஸே ஆகிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஒன்று அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு வந்து புக் ஆகும். வந்து அற்புதமான காலம், நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அப்போது விவசாயம் சார்ந்த துறையில் இவ்வளோ நாளாக க அப்படியே கரம்பாக கடந்திருக்கும், ஒன்றும் விவசாயமே பண்ணாமல் வந்திருப்பாங்க. இப்போது விவசாயம் பண்ணணும்னு ஒரு இதுவாகி நல்ல ஒரு கரும்போ இல்லை ஒரு நல்ல ஒரு நெ நெல்லோ ஏதாவது ஒன்று நல்ல பயிர் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே ஒரு கரம்பாக இருக்குன்னு சொன்னால் மேற்கொண்டு பயிர் வைக்கிறாங்க விவசாயம்னா இன்னும் சூப்பராக விளைச்சல் நல்லாயிருக்கும். அப்போ விவசாயத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ஒன்றரை மாத காலம் ஒரு புரட்சிகரமான காலம், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பிரிவில் இருக்கும் அன்பர்கள், மெடிக்கல், மருந்து கம்பெனி, ரசாயனம், இப்படி எந்த துறையில் இருந்தாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காவல்துறை, உங்களுக்கு தீயணைப்புத்துறை, இது போன்ற யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகி கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். ஏன்னா அரசு கோள் இல்லையா செவ்வாய். இப்போ அரசு கோளில் செவ்வாயும் குருவும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்குது கடகராசிக்கு. இந்த நாற்பத்தஞ்சு நாள் அத்தி பூத்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜூப்ளி அப்படியே கொண்டாட்டம்னா கொண்டாட்டம். ஆனால் இப்போ இது நமக்கெல்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தங்க. ஏதோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பு கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிச்சு, ஆஃபீஸர் ஆகிட்டேன், பெரிய போஸ்ட்டு, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அப்படி பெரிய போஸ்ட்டில் எக்ஸாம் எழுதி செலெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு சூழல். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா பூமிக்காரகன்கிறவ மங்களக்காரகன் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதால குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்வீகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். பூர்வீகத்தில் நல்ல இருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை, பூர்வீக சொத்துல லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் பூர்வீகத்தை பிரிச்சுக்கணும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை கூட பிரிச்சுக்கலாம், நல்ல பலன் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த செவ்வாய் பகவான் குருவும் இணைஞ்சு இருக்கார். செவ்வாய் நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார். அப்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்க்குறதாலையும் சனி பார்க்குறதாலையும் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை வேணும், நாசுக்கு வேணும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம்லாம். மற்றபடி ஒன்றும் குறையில்லை. பண வரவு வரும், குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு சுயம்புவாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்படியே வியர்வை சிந்தி உழைக்க வேண்டிய காலம் இது. எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாளும் பொற்காலம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல் அமையும், தோட்டம் துறவு அமையும். மற்றபடி இந்த ஃப்ளாட்டு விற்காமல் இருக்கிறவங்களுக்கு ஃப்ளா நல்ல வ விலைக்கு விற்று நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நிலை. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு நிலை. அரசாங்கத்திலையும் சரி, தனியார் துறையிலும் சரி, இல்லை இரும்பு சார்ந்த தொழில் நிறுவனங்கள் இல்லை வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கடகராசிக்கு இந்த நாற்பத்தைந்து நாளும் யோகமான நாட்களே.